ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனையும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் இங்கே தாராளமாக எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க நண்பர்களே. அதை பயன்படுத்திக்கலாம். உங்களது அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன போன்ற முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம இடையில சொல்ல போகிறோம். ஸோ அதுக்காக நீங்கள் கடைசி வரைக்கும் நம்ம இந்த வீடியோவை பார்க்க வேண்டியது அவசியங்க.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும். உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM meenam அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு யாருக்கெல்லாம் பர்த்டே இருக்கோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியுங்கிறத தெரிவிச்சுக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ அந்த முக்கியமான ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. ரெண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. எந்த விதமான குறுக்கு வழியும் ஃபாலோ பண்ணக்கூடாது. ஸோ இந்த ரெண்டுமே உங்களுக்கு பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு கண்டிப்பாக மன உறுதி உங்களுக்கு ரொம்ப அதிகமாக வேணும். ஸோ அது உங்களுக்கு இருக்காங்கிறத நீங்கள் இந்த ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது மூலமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் அதை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இது உங்களுக்கு எவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த விஷயம் அப்படின்றத, இந்த ரெண்டு விஷயத்தை பற்றியும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தாராளமாக தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே புதன், சுக்கிரன் மற்றும் ராகு ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். 6ஆம் இடத்துல சந்திரனும் 7ஆம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு புதுசாக ஆடைகள், ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்க சொந்த பந்தங்களை சந்திக்கிறது மூலமாக உங்களது உள்ளத்துல வந்து மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்கள் வீட்டுக்கு தேவையான முக்கியமான சில பொருட்களையும், அது விலையுயர்ந்த பொருட்களாக கூட இருக்கலாம், அந்த மாதிரியான சில பொருட்களை வாங்கி போடக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. குடும்பத்துல இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சியை கண்டிப்பாக பெருகும். பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகளோட உதவிக்கரம் இன்றைய தினம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறதுனால உதவிகள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்கள் வீட்டை வந்து பராமரிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆர்வம் நிறைந்து காணப்படும் மனசுல. நண்பர்கள் மூலமாக நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. செலவுகள் இன்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு அது சுப செலவுகளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாகவே இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் நலனுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல நல்ல அனுகூலம் கிடைக்குங்கிறதுனால வியாபாரிகள் எல்லா விதமான முயற்சிகளும் தொழில் இன்னைக்கு பண்ணுங்க, உங்களுக்கு சக்சஸ் அதிகமாகவே கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான பெருமைகள் கிடைக்கும். உங்களது குழந்தைகள் உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய நல்ல செயல்களை செய்வாங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாளாக உங்களுக்கு அதன் மூலமாக இருக்குங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் வேற லெவல்ல ஒரு வண்ணமயமான ஒரு அழகான பூந்தோட்டம் போல உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில பூ பூத்து குலுங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால ரொம்ப அழகான காதல் வாழ்க்கை இருக்கு. அதை சந்தோஷமாக அனுபவிங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிக மிக சிறப்பாக ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய பொழுதுபோக்குகளில் ஈடுபடலாம். இன்றைய தினம் அதற்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வாய்ப்புகள் வருங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து இருக்க வேண்டியது அவசியம். உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையானது மிக மிக புனிதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்குங்க. இன்றைய தினம் ஒரு ஃப்ரீடமாக இன்னைக்கு நீங்கள் உணரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வலுவாக இருக்கு. இன்றைய தினம் சுதந்திரமாக நீங்கள் செயல்படுவீங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய சில மனசு உறுத்திட்டு இருந்த சில பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு தெளிவான நல்ல முடிவு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக நல்ல ஒரு ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. நல்ல ஒரு உற்சாகமான மனநிலையில் நீங்கள் இன்னைக்கு இருப்பீங்க. அதுக்கு பொழுதுபோக்குகளில் நீங்கள் ஈடுபடலாம். பிடித்தமான திரைப்படங்களை பார்க்கறதுக்கு நீங்கள் தேட்டருக்கு கூட போகலாம். அது உங்களை மிகச்சிறப்பாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய அற்புதமான மனநிலையை பாதுகாக்க கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். உங்கள் வாழ்க்கை துணையும் அதை விரும்புவாருங்க. எனவே அவரையும் நீங்கள் கூட கூட்டிட்டு போகலாம். கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அது தொடர்பான சிந்தனைகள் வளம் பெருகிறதுனால உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. திறமைகளை அலுவலக பணிகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமாக பாராட்டுகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைய தினமே நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் பயணங்களை மேற்கொள்ளலாம். பயணங்களுக்கான ஏற்பாடுகள் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். நண்பர்களோடு சேர்ந்து எங்கேயாவது நீங்கள் அவுட்டிங் போகக்கூடிய வாய்ப்புகள் அல்லது பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க.
நல்ல ஒரு மன தெளிவு நிறைந்த தேவையான உதவிகள் கிடைக்கும் ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நம்பர் 2 நீங்கள் பயன்படுத்தலாம். இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. இன்றைய தினம் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள் மற்றும் குங்குமப்பூ இரண்டுமே நீங்கள் பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரீடமான ஒரு நாளாக அமையுங்க. இது வரைக்கும் உங்கள் செயல்பாடுகளை இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாதுன்னு சில கட்டுப்பாடுகள் இருந்திருக்கலாம். அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்கு. மனசு உறுத்திட்டே இருந்த சில கஷ்டமான சில தொந்தரவான விஷயங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு தெளிவான முடிவு கிடைக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும், தெளிவு நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. ஃப்ரீடமான ஒரு நாள். இன்றைய தினம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதிய புதிய நபர்கள் அறிமுகம் ஆகிறதுனால கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். தேவையான உதவிகள் கிடைக்கும். நண்பர்களோடு சேர்ந்து வெளியூர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. அதை போயிட்டு வருவீங்க. இன்னைக்கு நண்பர்களோடு நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. நட்பு வட்டாரம் பெருகும் நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு தேவையான உதவிகள் எல்லாம் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்க திறமைகள் மூலமாக நீங்கள் மற்றவங்களை ஆச்சரியப்படுத்துவீங்க. நீங்களும் புகழ் பெற்று பாராட்டுகளையும் பெறக்கூடிய யோகம் இருக்கு. சாதகமான வாய்ப்புகள் இன்றைய தினம் இன்டர்நெட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்குங்க. மேலும் கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாகும். நல்ல ஒரு டேலண்ட்டை வெளிப்படுத்துவீங்க. ஏன்னா இன்னைக்கு கற்பனை திறன் பெருகும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.